இரண்டு தவளைகள். ஒரு தவளை கூட்டம் ஒன்று காட்டு வழியாக சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது இரண்டு தவளைகள் ஒரு பெரிய குழிக்குள் விழுந்துவிட்டது. குழி எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்று இரண்டு தவளைகளும் எப்படியும் இறந்துவிடதான் போகிறது என்று குழியின் மேலே உள்ள தவளைகள் மற்ற தவளைகளுடன் பேசி கொண்டிருந்தது. அந்த இரண்டு தவளைகளும் குழியிலிருந்து வெளியேற அதனால் முடிந்தவரையும் முயற்சி செய்து கொண்டே இருந்தது. மற்ற தவளைகள், நீங்கள் எப்படியும் இறந்துதான் போக போகிறீர்கள், உங்களால் மேலே வர முடியாது அப்படின்னு மேலிருந்து கத்தி கொண்டே இருந்தாங்க. அதில் ஒரு தவளை, அவங்க சொல்றது சரிதான், நம்மால் மேலே செல்ல முடியாது என்று முயற்சி செய்வதை விட்டுவிட்டு இறந்து போய்விட்டது. இரண்டாவது தவளை தன்னால் இயன்றவரை உயரத்திற்கு குதித்து கொண்டே இருந்தது. மற்ற தவளைகள், ஏன் நீ உன்னை காயப்படுத்துகிறாய், மேலே இருந்து கத்தி நாங்கள் சொல்றது உனக்கு கேட்கவில்லையா என்று சொன்னது. தவளை மேலும் மேலும் குதித்தது. தப்பிக்க முடியும் வரையும் குதித்து கொண்டே இருந்தது. இறுதியில் மேலே வந்த தவளை, நீங்கள் என்னை ஊக்கப்படுத்துகிறீர்கள் என்று நினைக்கிறேன், எனக்கு காது கேட்கவில்லை, ஆனால் நான் மேலே வந்து விட்டேன் என்று அந்த தவளை சொன்னது.